அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நாளை மகாலய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய புண்ணிய காரியமான பித்ரு பூஜை, அமாவாசை தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் சமயங்களில் சொல்ல வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய காசி கபிலதாரா தச நாமானியை பார்க்கலாம். இவை இந்த பத்து நாமாக்கள் பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய நாமாக்கள். காசி கபிலதாரா தச நாமானி: மதுஸ்ரவா கிருதக்ருத்யா ஸ்ரீரநீரதிகி விருஷபத்வஜ தீர்த்தம் பிதாமக தீர்த்தம் கதாதர தீர்த்தம் பித்ரு தீர்த்தம் கபிலதாரா சுதாகனிகி சிவகயா. இந்த நாமாக்களை கூறி தர்ப்பணம் விடும்பொழுது பித்ருக்கள் திருப்தியடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். வாழ்வில் சந்தோஷமாக ஆனந்தமாக சந்ததி சிறக்க இருக்கலாம். அனைவரும் கூறி பலன் பெறுங்கள்.